வணக்கம் அண்ட் welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், vikravandi இடைத்தேர்தலில் நம்ம ஒரு மிகப்பெரிய இமாலய வெற்றி வந்து அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே மட்டும் கிடையாது, மொத்தம் பதிமூன்று தொகுதிகளில் நடந்தது. பத்து தொகுதி வந்து இந்திய கூட்டணி தான் ஜெயிச்சிருக்கு. அந்த மூணுத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சுயேட்சை ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டு தான் வந்து இந்திய கூட்டணி ஜெயிச்சிருக்கு. இது திரும்பவும் வந்து மோடிக்கு ஒரு பலார்னு நம்ம கொடுத்த ஒரு அரைன்னு அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இந்திய கூட்டணி தொடர் வெற்றியையும் என்டிஏ வந்து பின்னுக்கு தள்ளிட்டு வரதையும் வந்து நம்ம கண்கூட பார்த்துட்டு வரோம்ல.
ஒரு மகத்தான வரலாற்று வெற்றி தான் அது, சாதாரண வெற்றி கிடையாது.
ம்
திமுக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வெற்றி பெற்றால் எவ்வளோ மகிழ்ச்சியோ அதுக்கு ஈடான மகிழ்ச்சி தான் இந்த ஒரு இடைத்தேர்தலுடைய வெற்றி.
ம்
என்ன காரணம்? எந்த வெற்றிக்குமே வந்து தன்னுடைய மகிழ்ச்சியை அளவாக தான் தன்னுடைய உணர்ச்சிகளை காட்டிக்கிறார் முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பத்தாண்டுகள் கழித்து திமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு வந்தபோது கூட அவர் சீட் தரல.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முப்பத்தி ஒம்பது நாற்பதில் முப்பத்தொம்போது சீட்டை வெற்றி பெற்ற போது ஒரு சீட்டு தரல. நாற்பதுக்கு நாற்பது ஒரு ஆளுங்கட்சி நாற்பதுக்கு நாற்பதா நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று வருஷங்க ஆட்சி காலத்தில் எவ்வளவோ ஆன்டி இன்கம்பன்சி உருவாகியிருக்கும். அரசு மீதான வெறுப்புகள், க கடுப்பு, கோபம்லாம் இருக்கும்.
ம்
அதெல்லாம் தூக்கி அடிச்சுட்டு நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்ற போது கூட ஸ்வீட் தரல. ஆனால் இந்த ஒரே ஒரு தொகுதி vikravandi தொகுதி வெற்றி பெற்றதுக்கு, இடைத்தேர்தல் வெற்றி பெற்றதுக்கு ஸ்வீட் கொடுத்தாருன்னா அந்த தொகுதியினுடைய முக்கியத்துவம் எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் அப்படின்னு. குறிப்பாக அந்த வேட்பாளர், திமுகவினுடைய வேட்பாளர் அன்னியூர் சிவாவா பெற்றக்கூடிய வாக்குகள், அந்த வாக்கு வித்தியாசம், அதுதான் ரொம்ப மிக முக்கியமான காரணம்.
ம்
ஏன்னா இது வரைக்கும் திமுக அந்த தொகுதியை வெற்றி பெற்றிருந்தாலும் கிட்டத்தட்ட ஆறு மடங்கு வரைக்கும் வித்தியாசம் வருது.
ம் ம்
அதாவது ஒரு திமுகவினுடைய எம்எல்ஏ உடல் உடல் நலம் குன்றி இருக்கார். இருந்த போதிலும் வந்து வேலைக்கு இப்போ தேர்தல் வேலைக்கு போய் போய் போகிறாரு. போன இடத்துல அவருக்கு ரொம்ப உடல்நலம் குன்றி இறந்து போயிடுறாரு. இடைத்தேர்தல் அறிவிக்கிறாங்க. இடைத்தேர்தலில் வந்து அதிமுக எதிர்கட்சி வந்து வேணும்னே தேர்தலை புறக்கணிக்கிறேங்கிற பேரில் வந்து அது பாமகவுக்கு ஒரு வலுவுள்ள பகுதி.
ம் ம் வரும். ம்
அப்போ பாமகவும் பாஜக கூட்டணி அங்கே நிற்கும் பொழுது நாமும் போட்டியிட்டால் பாமகவினுடைய வெற்றியை பாதிக்கும். ஸோ அப்போ வந்து அதிமுகவுக்கு அதிமுக அந்த இடத்துல போட்டி போடாமல் திமுகவை நெருக்கடிக்குள்ளாக்கி தொடர்ந்து முதலமைச்சர் வந்து செயல் தலைவரானதுலேருந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கார். இது வரைக்கும் அவர் தோல்வியை சந்திக்கலை.
ம் ம்
இப்படி ஒரு மகத்தான ஒரு விஷயம் நடக்கும்போது ஒரு தடைக்கல்லை உருவாக்குவோம், அவருக்கு ஒரு செக் வைப்போம். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம போட்டி போடாமல் விலகி இருக்கோம். விலகிக்கிட்டோம்னா வந்து பாமக அங்கே போட்டி போடும் பொழுது அதிமுகவுடைய வாக்குகள் வந்து பாமகவை நோக்கி போகும்.
ஆமா. ம்
அப்போ வந்து திமுக கண்டிப்பாக தோல்வியை தழுவும்.
ம்
அது வந்து தொடர்ந்து இப்போ நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்று வரும்பொழுது இந்த மாதிரியான ஒரு அவருடைய அந்த வெற்றி பயணத்தை ஒரு தடைக்கல்லை உருவாக்கிடுவோங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணாங்க. இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கள்ள கூட்டணி, வெளியில் தெரியாமல் ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு நான் நிற்கலை அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy ஒரு ப்ளே பண்ணார்.
ம் ம் ம்
அதற்கு வந்து அன்புமணி ராமதாஸும் வந்து அதை எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டமாக தொடர்ந்து திமுக மீதான விமர்சனங்களை வைத்துக்கொண்டு பிரச்சாரங்களை மேற்கொண்டார்.
ஜெயலலிதாவுடைய புகைப்படத்தோட பேனர்ல.
ஆமாம், அது ஜெயலலிதா படம் போடுறது எங்களுக்கு உரிமை இருக்குங்கிற வரைக்கும் பேசுனாங்க.
ம்.
ஜெயலலிதா அதாவது ஒரு தலைவருடைய கடைசி கருத்து என்னென்னா, அவங்களுடைய இறப்பதற்கு முன்பாக அவர் என்ன கருத்து வச்சுருந்தாலும் அதான் கருத்து. பெரியார் எடுத்தோம்னா பல்வேறு கருத்துகள் இருக்கும். இருபத்தஞ்சில் வந்து கல்லுக்கடைக்க தென்னை மரங்களை வெட்டினார். எழுபத்தி ரெண்டில் கல்லுக்கடையை வந்து சரின்னு சொன்னார். எழுபது எழுபத்தொன்னுலலாம் அது மாதிரி அது அவருடைய கருத்து, கடைசி கருத்து என்ன கருத்தோ அதான் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க.
ம், ம், ம்.
அது மாதிரி வந்து ஜெயலலிதாவுடைய கடைசி கருத்து பாமகவை பற்றி இவர்களை பற்றி படிக்கவே முடியாது. அவ்வளோ தூரம் கேவலமாக திட்டி வச்சுட்டு போயிருக்கு அந்த அம்மா.
ம், ம்.
அப்படிலாம் இருக்கும் பொழுது இவர்கள் ஜெயலலிதா ஃபோட்டோவை போட்டு ஓட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாமே பண்ணாங்க, சாதி ரீதியாக திரட்டல் எல்லாமே பண்ணாங்க. ஆனால் வேட்பாளர், திமுகவினுடைய வேட்பாளர் சரி, அங்கே வேலை செய்த அமைச்சர்களும் சரி, மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பல்வேறு பகுதியிலிருந்து வந்தவங்க எல்லாமே மக்களை அணுகி வாக்குகள் கேட்ட விதம், மக்கள் அள்ளி கொடுத்த விதம். குறிப்பாக ஒரு இடைத்தேர்தலில் வந்து எண்பத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குப்பதிவுங்கிறது வந்து ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயம். தினமலர்லாம் இவ்வளோ பர்சன்ட் வந்து வாக்கு வாங்கியிருந்தாங்கன்னா சூரிய கட்சி பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறதுன்னு தான் போட்டிருந்தாங்க.
ம். ம், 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 ம்.
ஆனால் தேர்தல் முடிவில் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
குறிப்பாக இடைத்தேர்தல் வந்து ஒரு ஆளுங்கட்சியினுடைய அந்த ரேஷன் இது சொல்லுவாங்க இல்லையா, மா ரேங்க் கார்டு, ம அது மாதிரி வந்து ஒவ்வொரு பரிசின் போது ரேங்க் கார்டு கொடுப்பாங்க, அது மாதிரியான ஒரு விஷயந்தான் இது.
ம், ம்.
அப்போ மக்கள் எந்த அளவுக்கு இந்த கட்சி ஆட்சியின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான் தெரிய வருது.
இதுல பாமக ஆட்களுமே சொன்னாங்களே, அதாவது அ திமுகவுக்கு வந்து நாங்க ஒரு பயத்தை வந்து கொடுத்துருக்கோம், தேர்தல் பயத்தை வந்து ஆக்சுவலி கொடுத்துருக்கோன்ற மாதிரி அவங்க சொன்னது. நாம் தமிழர் கட்சி வந்து டெபாசிட்டே இழந்துட்டாங்க.
ஆமாம்,
தோத்தும் எப்படி சார் பேச முடியுது?
நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து அது அது என்ன சொல்கிறது, அது அவங்களுடைய இது அப்படி தான்.
ம், ம்.
வெறும் பத்தாயிரம் வாக்குகள் பெறுவதற்கே அவர் வந்து முக்கிய முழங்க வேண்டியது இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சி மாதிரி சீன் போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி யதார்த்தம் என்னவாக இருக்கிறது, சட்டமன்றத்தில் ஒரு தேர்தல்னு வச்சா கல யதார்த்தம் என்னவாக இருக்கிறதுங்கிறத சொல்லி இந்த தேர்தலுடைய முடிவுகள் சொல்லிருச்சு.
ம்.
இந்த தேர்தலுடைய முடிவுகள் இன்னும் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, vikravandi தொகுதி இனிமேல் திமுகவுக்கு தான் அப்படிங்கிறதான் இந்த அன்னியூர் சிவா வெற்றி பெற்ற அந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா.
ம்.
ஏன்னா இதற்கு முன்பு திமுக வெற்றி பெற்ற போதெல்லாம் ஆறாயிரம் வாக்குகள் பத்தாயிரம் வாக்குகள் தான் இருந்துச்சு. இந்த முறை பெற்ற வெற்றிங்கிறது இந்த இனிமேல் அந்த தொகுதி திமுகவினுடைய தொகுதியாக பட்டியலிடப்படும். அதுதான் உண்மை.
சார், ஒரு வழியாக கர்நாடக அரசு வந்து எட்டாயிரம் கன அடி தண்ணீர் வந்து விடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து பத்தாது, அது போதியதா இல்லை அப்படின்ட்டு முதலமைச்சர் அவர்களும் வந்து கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ தண்ணியே தராதவங்க கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதா, இல்லை இது பத்தலை அப்படின்ட்டு நம்மளுடைய கோவத்தை வெளிப்படுத்துறதா?
காவேரியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அது ஜீவாதார பிரச்சனை. ஏனென்றால் தமிழ்நாட்டுக்கு வந்து காவேரி நிலப்பரப்பாக பிரி பிரித்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வேறு எந்த நில நதியும் உற்பத்தியாகி தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றது கிடையாது. தமிழ்நாட்டுடைய ரொம்ப இதுதான் ஒரு ஜீவ நதியாக பெரிய நதியாக பார்த்தோம்னா தாமிரபரணி உருவாகி வருது. தாமிரபரணியினுடைய நீர்ப்பிரப்பு பகுதிகள் பெரும்பாலானவை தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. அது வற்றாத ஜீவ நதியாக ஆண்டு முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நதியாக தாமிரபரணி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காவிரி காவிரி வந்து ஒரு பெரிய ஒரு நதி. அது கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு டெல்டா சொல்லக்கூடிய தஞ்சை தரணி முழுக்க வந்து நெற்களஞ்சியத்துக்கான ஒரு தேவையை வந்து உருவாக்கி இருக்குது. நாம் வந்து அதை தாண்டி உபரி நீரை வந்து மக்களுக்கான குடிநீர் திட்டம், காவிரி கூட்டி குடிநீர் திட்டம்னு சொல்லிட்டு ராமநாதபுரம் வரைக்கும், என்ன சொல்ல போனால் ராமேஸ்வரம் வரைக்கும் வரைக்கும் கலைஞர் பிளான் போட்டு இவர் இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராகும் போதே பல விஷயங்கள் பண்ணி கொண்டு போயிட்டாங்க.
ம்.
கொண்டு போய் அவ்வளோ தூரம் வந்து அந்த தண்ணி வீ கடலுக்கு போகக்கூடிய தண்ணியில் அவ்வளவும் கடலுக்கு போய் வீணாகாமல் மக்களுக்கும் போய் சேரும் அளவுக்கு திட்டங்களை தீட்டிட்டாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய பெங்களூருங்கிறது பெரிய அளவில் ஒரு இப்போ தாம்பரம் வரைக்குமான செங்கல்பட்டு வரைக்குமான ஒரு நகரமாக ஒரு மாறிடுச்சு. இப்போ அப்படி இருக்கக்கூடிய பெங்களூருக்கு நகரத்துலேருந்து அதாவது நீர் பிரச்சனைங்கிறது பெரிய பிரச்சனையாக வருது.
ம்.
அப்போ காவிரி நீரே அதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டை விட தமிழ்நாட்டில் வந்து காவிரி நீர் மூலம் பண்ணக்கூடிய விவசாய ப பகுதிகள் வந்து ரொம்ப சுருங்கிருச்சு. ஆனால் அதே நேரத்தில் வந்து அதனுடைய உற்பத்தி பொருட்கள் அதிகமாகிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு ஏழு மடங்கு எட்டு மடங்கு வந்து அதிக உற்பத்தி தரக்கூடிய அளவில் வந்து இன்றைக்கி டெக்னாலஜி வந்துருச்சு. அதனால் பிரச்சனை இல்லாமல் போகுது. ஆனால் க கர்நாடகா என்ன பண்ணுறாங்கன்னா காவேரி தண்ணியை வச்சு அதன் மூலம் பண்ணக்கூடிய விவசாயிகளுடைய விவசாய பரப்பை வந்து அதிகரிச்சுட்டே போகிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா பெங்களூருக்கான ஒட்டுமொத்த தேவைக்கும் தண்ணீர் வந்து காவேரிலேருந்து எடுக்க போகிறேன்னு சொல்லி தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. இது மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப இதானது. ஏன்னா ஒரு மாநிலத்திலேருந்து ஒரு பகுதியிலேருந்து தண்ணி வருது, ஒரு அதிகம் அளவுக்கு அதிகமாக தண்ணி தண்ணி வந்துச்சுன்னா உன்னால் நிப்பாட்டிக்க முடியாது, உன்னால் சேமிச்சிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
ம், ம், ம்.
நீ திறந்து விட்டுற. தண்ணி வரும்போதெல்லாம் போன கடந்த ஆண்டுக்கு இப்போ முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று பத்தொம்போது இதிலலாம் வந்து அளவுக்கு அதிகமாக தண்ணி வரும்போதெல்லாம் திறந்து விட்டு தான் போய் தண்ணி வீணாக தான் போயிட்டு இருந்தது.
ம், ம், ம். ம், ம்.
அதுவும் வந்து நடக்குது. ஆனால் தண்ணி வராத போது நீ வந்து இங்கே இருக்கக்கூடிய மாநில மக்களுடைய நலனை பற்றி எந்த காலில் எதுவும் பண்ணாமல் நான் இவ்வளோ தான் தர முடியும்னு சொல்கிறது வந்து அதுக்கு தான் வந்து ஒரு ஒரு தீர்ப்பாயம் போய் அங்கே அதுக்குன்னு ஒரு இது போட்டு சொல்லிட்டாங்க.
ம், ம், ம்.
அவர்களால் ஒவ்வொரு இங்கே வந்து டிஎம்சி ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகும் கூட இவ்வளோ தர முடியாதுன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாது தான். ஆனால் அங்கே வந்து என்னென்னா இங்கே வந்து பெரிய அதாவது ஒரு அரசியலாக எல்லாம் இங்கெல்லாம் கிடையாது.
ம், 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 ம்.
ஆனால் அங்கே வந்து காவேரியில் தண்ணி வாங்கி கொடுக்குறது ஒரு பெரிய அரசியல். தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்குறதே வந்து கர்நாடகாவுடைய சொத்துக்களை எடுத்து கொடுக்குற மாதிரியான விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த அண்ணாமலை இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, த தண்ணி வந்து கொடுக்காம இருக்கிறதுக்கும் ஒன்றிய அரசுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ட்டு சம்மந்தம் இல்லாம ஒரு கருத்து இந்த டைம்ல தெரிவிச்சிருக்காரு.
இல்லை, ஆக்சுவலாக வந்து அந்த அதுக்குன்னு ஒரு குழு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பு தான் நிர்வகிக்கணும்.
ம்.
இந்த போன்ற அணைகளை இந்த பிரச்சனைக்குரிய இரண்டு மாநிலத்துக்குரிய பிரச்சனைக்குரிய விஷயங்கள்ல அப்புறம் வந்து ஒன்றிய அரசு தான் தலையிட்டு தீர்க்கணும்.
வந்துருக்காங்க.
அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து ஆணை பிறப்பித்து, அதாவது தீர்ப்பே இருக்குது, தீர்ப்புக்கு பிறகு இப்போ அதை க நிர்வகிக்கக்கூடிய ஆணையத்தை உருவாக்கிட்டாங்க. அவர்களை வந்து இயக்குவது யார்? ஒன்றிய அரசு தான். அப்போ நதிநீர் நதிநீர்த்துறை அமைச்சர் தான் அதில் தலையிட்டு உடனடியாக வந்து சொல்ல சொல்லி சொல்லணும்.
ம்.
அவங்களுக்கு வந்து பாஜக அங்கே ஏற்கனவே ஆட்சி பண்ணுறதுனால அரசியல் பண்ணுறாங்க பாஜக.
ம், ம், ம்.
இதில் அண்ணாமலை வந்து சொல்கிறதெல்லாம் ரொம்ப தவறு. ஏன்னா கர்நாடகாவில் போயிட்டு நான் ஒரு கர்நாடகா சேர்ந்தவன் சொன்னவர்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிர்மலா சீதாராமன் போய் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போய் மனு கொடுத்தவங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இப்போ மழை இல்லை. உண்மை என்னென்னா மழை கடந்த ஆண்டு மழை இல்லை, போதிய மழை இல்லை.
ம்.
அவர்களும் வந்து அவர்கள் நினைத்த அளவுக்கு தண்ணியை தேக்கி வைத்துக் கொள்ள முடியல. அதே நேரத்தில் இன்றைக்கி ஜூலை மாதம் பதினாலு ஆயிடுச்சு, பதினஞ்சு தேதி ஆயிடுச்சு. ஒவ்வொரு ஆண்டும் ஜூ ஜூன் பன்னிரெண்டாம் தேதி நாம் வந்து நீரை வந்து திறந்து விட்டுருவோம். க க கொள்ளிடத்துக்கு தண்ணி வந்துடும், பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த ஆண்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது தண்ணி இல்லை. காரணம் மேட்டூர் அணை வறண்டு கிடக்கிறது. அதற்கு காரணம் அங்கே வந்து அவங்க வந்து அவங்களுடைய நீர்ப்பரப்பு, அவங்களுடைய கிருஷ்ணராஜ சாகராக இருக்கட்டும், பல்வேறு அணைகள் கபினியாக இருக்கட்டும், பல்வேறு அணைகளில் வந்து நீர்களை வச்சுருக்காங்க. நம்மகிட்ட வந்து வெறும் பதிமூணு விழுக்காடு தண்ணி தான் இருக்குது. அவங்க எழுபத்தஞ்சி விழுக்காடு தண்ணி வச்சுருக்காங்க. கொடுக்கலாம், அவங்க நினச்ச மனசு இருந்தால் கொடுக்கலாம். அதுதான் சொன்னேன்ல, அதாவது ஒரு கட்டத்தில் வந்து எல்லை மீறி வரும்போது அவங்களால தேக்கி வச்சுக்க முடியாமல் கொடுத்துட்ருக்காங்களே தவிர மனம் வந்து கொடுக்குறது இல்லை. இதுக்கு காரணம் வந்து கொடுக்க ஆரம்பித்தா அங்கே இருக்கக்கூடிய பாஜக வந்து தூண்டி விடுறது காங்கிரஸ் அரசுன்னா. அதே இது வேற ஒரு அரசாக இருந்துச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோ அல்லது வேறு சில இப்போ ஜனதாதள கட்சியோ இவர்கள் வந்து மக்களை தூண்டி விடுறது. இது மாதிரி ஒன்றா காவேரினாலே ஒரு அரசியல் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. இந்த நிலை மாறணும்.
ம், ம், ம். சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்தில் வந்து ரீசெண்டாக ஒரு சிசிடிவி வீடியோ வந்து போலீஸ் வெளியிட்டது. ஸோ அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து இப்போ என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த பிரச்சனை நடக்கும்போதே இந்த கேஸை வந்து சிபிஐ கிட்ட கொடுக்கணும் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. நடுவில் அவங்க எதுவுமே பேசல, அமைதியாயிட்டாங்க. இப்போ இந்த வீடியோ ரிலீஸ் பண்ண பிறகு திரும்பவும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிக்காரங்க எல்லாருமே இந்த கேஸை வந்து சிபிஐக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, என்ன காரணமாக இருக்கும்? இந்த விஷயத்தை வச்சு அவங்க அரசியல் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்களா, இல்லை அவங்க கேட்குறது சரிதான் அப்படின்னு எடுத்துக்கிறதா?
edappadi palanisamy சொல்கிறாரு, அண்ணாமலை சொல்கிறாங்க. இந்த என்கவுண்டருக்கு பிறகு வந்து தான் வந்து அவங்க மீண்டும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு முன்பாக இருந்தே சிபிஐ சிபிஐன்னு கேட்டுட்ருக்காங்க. ஒரு மாநில அளவிலானவன் போலீஸுக்கு அந்த அரசினுடைய தலையீடு இருக்குது, அல்லது அரசு வந்து காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடாமல் தடுக்குது, அல்லது காவல்துறையுடைய போக்கை மாற்றுது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தால் கொண்டு வரலாம்.
ம். ம்.
அல்லது சிபிஐக்கு இதற்கு முன்பாக போன வழக்குகள் பற்றியெல்லாம் வந்து பார்க்கலாம். விராலிமலை விஜயபாஸ்கராக இருக்கட்டும், பி வி ரமணா, அன்றைக்கு இருந்த அமைச்சர்கள் மீதெல்லாம் வந்து குட்கா வழக்கு இருந்தது.
ம், ம், ம்.
அமைச்சர்கள் மீது குட்கா வழக்கு இருக்கும்போது எடப்பாடி மீதும் வந்து இப்போ அதே மாதிரி ஒரு வேறொரு வழக்கு இருந்தது.
வழக்கு.
இப்போ இவர்கள் மீதெல்லாம் வழக்கு இருக்கும்போது அந்த துறையை கையில் வச்சிருக்கக்கூடியவர்கள் மீதே வழக்கு இருக்குது. அப்போ வந்து இந்த இது விசாரணை சரியாக இருக்காது.
ம், ம்.
அப்போ வந்து அதற்கு வந்து இன்னொரு துறையை தான் நம்ம அணுகணும்னு சொல்லி தான் எனக்கு கேட்டது.
ஓகே.
இன்னொன்று, சிபிஐ கையில் போனதுக்கு பிறகும் கூட அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவதற்கே குட்கா விஷயத்தில் வந்து நீதிமன்றமே கடிந்த பிறகு, அதாவது இவர் எல்லா வழக்குகளிலுமே வந்து பாஜக அரசுக்கு ஆதரவாகவே தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய நீ நீதிமன்றங்களே ஓரளவுக்கு வந்து எத்தனை முறை தான் நீங்கள் கேட்பீங்க, பதிமூணு முறை நீங்கள் வந்து வாய்தா வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கடிந்த பிறகு அதற்கு பிறகு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்படி தான் இருக்குது நிலமை. சிபிஐக்கு போனால் மட்டும் என்ன கிழிச்சிடுறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம், ம், ம்.
நம்ம நம்பி சொல்லி கே போன வழக்குகள் கூட அவர்களுக்கு சார்பாகவே தான் நடந்து கொண்டு இருக்கின்றன. இன்னொன்று, தமிழ்நாடு போலீஸ்னால் வந்து கண்டுபிடிக்க முடியாத வழக்கெல்லாம் கிடையாது. இப்போ உங்கள் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்றே போதும் எவிடன்ஸு.
ம், ம்.
க்ளீனாக அந்த வழக்கில் வந்து நீங்கள் வந்து அதாவது போலியான குற்றவாளிகள் தான் ச சரண்டர் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து edappadi palanisamy பேசிகிட்டு இருந்தார் இல்லையா, அதில் அவருக்கு வந்து அதை வந்து அது பொய், அவர் சொன்னது பொய்ன்னு அம்பலப்படுத்தும் வகையில் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜெலாம் இருக்குது.
ம், ம், ம்.
ஒவ்வொரு பைக்கு, அந்த பைக்குடைய நம்பரு, அது வரக்கூடிய ஆட்கள், அவன் யா அவன் யார் யாரெல்லாம் எந்த இடத்துக்கு போனான், யாரை வெட்டினான், எல்லாமே வந்து அந்த சிசிடிவியில் வந்து க்ளீனாக வந்துருச்சு.
ம், ம், ம். ம்.
இதுக்கு மேலே வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைங்கிற மாதிரி இந்த வழக்கில் வந்து நீங்கள் வந்து நீதிபதிகள் வழக்கை விசாரணை பண்ணி குற்றவாளிகளுடைய வாக்குமூலங்களை வாங்கி தண்டனை கொடுக்குறது மட்டும்தான் மிச்சம்.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு வந்து கண்ணாடி மாதிரி இருக்குது இந்த வழக்கு. இதில் சிபிஐக்கு எதுக்கு ஒரு போகணும், எதுக்கு கேட்குறாங்கன்னா, இவங்களுடைய நோக்கம் வந்து அந்த வழக்கை வந்து நிலுவையில் வச்சுருக்கணுங்கிற மாதிரி. இந்த நிலுவையில் வச்சு இதை வைத்து கொண்டு ஏதாவது அரசியல் பண்ணலாம்.
ம், ம்.
இந்த இன்றைக்கி வந்து கவர்னர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மனைவி சந்திக்க போகிறாங்க, சிபிஐ விசாரணை கோரிலாம் கேட்குறாங்க.
ம், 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 ம்.
தமிழ்நாடு அரசு என்ன செய்ய முடியுமோ, தமிழ்நாடு காவல்துறை என்ன செய்ய முடியுமோ செஞ்சிட்ருக்காங்க. உட சம்பவம் நடந்த சில மணி நேரங்களே குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த குற்றவாளிகள் தான் ஒரிஜினல் குற்றவாளிகளுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியில் வந்துருச்சு. இதற்கு பிறகு சிசிடிவி சிபிஐ கேட்குறதுங்கிறது வந்து ஒரு அபத்த நகைச்சுவை.
ம், ம், ம்.
ஏன்னா சிபிஐ ஒரு காலத்தில் வந்து இதே edappadi palanisamy சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு போட்டார்.
ம், ம், ம்.
மேற்கொண்டு இந்த என்ன என்ன இப்போ என் மீதான வழக்கெல்லாம் வந்து சிபிஐ விசாரணை கோரக்கூடாது, சிபிஐ வழக்கை விசாரிக்கக்கூடாதுன்னா போய் உச்சநீதிமன்றத்தில் நின்று தான் edappadi palanisamy.
ம்.
இப்போ இன்றைக்கி சொல்கிறாருன்னா அரசியல் காரணம் தான் அவருக்கு, வேற என்னத்தை. ஏன்னா அவருக்கு பேசுகிறதுக்கு டெம்ப்ளேட் ஒன்றுமே இல்லை. இப்போ இப்போ எல்லாத்துலேயும் தோல்வி. விக்கிரவாண்டிலையும் வந்து ஸ்கூட் விட்டுக்கும் கூட இப்போ அடுத்து ஏன் ஜெயிக்க முடியலன்னா அப்புறம் இதுக்கு மேலே அவர் எதுக்கு கட்சி வச்சு நடத்திக்கிட்டு.
<laughs> சார், நம்ம பார்த்துட்டே இருக்கோம், வெளிநாடுகளில் வந்து இந்த முதலாளித்துவ கட்சிகள் எல்லாமே வீழ்ந்துட்டுருக்கு. இந்த தொழிலாளித்துவ கட்சி அண்டு லெஃப்ட் ஹேண்டுன்னு சொல்லக்கூடிய கட்சிகள்லாம் வந்து ஜெயிச்சிட்ருக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே அவர் மேலே ஒரு கொலை தாக்குதல் நடந்துச்சு, துப்பாக்கி சூடு நடந்துச்சு. நல்லவேளை அவர் வந்து பிழைச்சிட்டாரு. அவர் ஜெயிக்கிறதுக்காக எதை வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் அவர் வந்து பார்க்கப்படுறாரு. இப்படி ஒரு விமர்சனமும் அவர் மேலே வைக்கப்படுதே சார். இதை வந்து கண்டிப்பாக அவர் ஜெயிக்கிறதுக்காக அவர் பண்ண வேலையாக கூட இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் பேசப்படுதே.
இல்லை, குறிப்பாக இந்த விஷயத்தில் வந்து ட்ரம்ப்பு சுடப்பட்டிருக்கிறாருங்கிறதுல வந்து எனக்கு பெரிய என்ன சொல்கிறது, சந்தேகம்லாம் கிடையாது. ஏன்னா லைவில் போயிட்டு இருந்த விஷயந்தான் அது. ஆனால் கடந்த முறை ட்ரம்ப் ஆட்சியை விட்டு இறங்கும் பொழுது என்ன நடந்தது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. கடந்த முறை பைடன் ஜெயிக்கிறாரு. ஜெயித்தோடனே ட்ரம்ப்பினுடைய ஆட்சி காலம் முடிஞ்சிருச்சுன்னொடனே ட்ரம்ப்பினுடைய ஆதரவாளர்கள் வெள்ளை மாளிகைக்குள்ளே பூந்து என்னென்னலாம் பண்ணாங்க. அவர்களுடைய ஆதரவாளருங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய தீவிர இனவாதிகள். ட்ரம்ப் பிரச்சாரம் பண்ணதே வந்து இந்த பார்டரை தாண்டி உள்ளே வரக்கூடிய ஆட்கள், அமெரிக்காவினுடைய எல்லைச்சுவரை தாண்டி உள்ளே வரக்கூடிய ஆட்களை பற்றி தான் வந்து ட்ரம்ப் வந்து அந்த அந்த இதை பார்க்க பார்த்தனால தான் தப்பிச்சேங்கிறாரு.
ம்.
அதை வந்து அந்த டேட்டாவை வந்து மேலே வச்சுருந்தேன், அந்த ஒரு டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. அந்த டேட்டாவை செக் செக் பண்ணிக்கிறதுக்காக தலையை திருப்பினேன், இல்லாட்டினா வந்து நான் செத்துருப்பேன் அப்படின்னு தான் ட்ரம்ப்பினுடைய வாக்குமூலமாக இருக்கிறது. அந்த அவரை சுட்ட நபரை வந்து திரும்ப வந்து பிடிக்க வாய்ப்பு இருந்தும் கூட கொண்டிருக்காங்க.
ம்.
அதுதான் இப்போ இப்போ இருக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய விஷயம் என்னென்னா, அவர் சுட்டதுக்கு பிறகும் கூட அவர் உயிரோடே தான் இருந்திருக்காரு. உயிரோடு இருந்த நபரை வந்து அங்கேருந்தே ஸ்னைப்பரில் சுட்டு கொண்டு இருந்து அதுக்கப்புறம் பக்கத்தில் போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி மட்டும்தான் இப்போ ச வருது.
ஷூட்
பல்வேறு சந்தேகங்கள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பல்வேறு சந்தேகங்கள் இருக்குது. ஆனால் ஒரு உயிர் ஒரு கொல்லப்படுகிறது அப்படிங்கிறது வரைக்கும் கூட அதெல்லாம் போகுது. ஆனால் இந்த சூழலை வைத்துக்கொண்டு ட்ரம்ப் வெற்றி பெறுவார் அல்லது வெற்றிக்கான இதுக்கான முயற்சி பண்ணுவார், அதுக்கான அனுதாபத்தை தேடுவார். ஏன்னா அந்த ரத்தம் வலியும் முகத்தோடு வந்து அவர் வந்து ஒரு இதெல்லாம் கொடுத்துருந்தார், போஸ்ட்லாம் கொடுத்துருந்தார்.
ம். கோஷமிட்டது. ம்.
அதை உடனே டிஷர்ட்லாம் அடித்து ஒரு நேரத்தையே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இவ்வளவும் இருக்குது. ஆனால் வலதுசாரிகள் அல்லது குறிப்பாக இனவாதிகள் ஆட்சியை பிடித்தால் அவர்களை ஆய் ஆட்சியை விட்டு அகற்றுவது என்பது, ஏன்னா மோடியினுடைய இந்த தேர்தலில் போது கூட பேசிக்கிட்டு இருந்தோம் நம்ம, மோ ஒரு கால் மோடி தோ தோற்று போயிட்டாருன்னா என்ன நடக்கும், ட்ரம்ப்பு வந்து ஆட்சியை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வந்து வெள்ளை மாளிகைக்குள்ள ஆட்களை அனுப்பி பிரச்சனை பண்ணார் இல்லையா, இதே போன்ற வேலை தான் அப்பயும் நடக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம்.
ம்.
அதனால் வந்து இந்த ஆனால் இந்த வாய்ப்பு வந்து ட்ரம்ப்பு வந்து ஒரு ஒருவேளை அது வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பெரிய வாய்ப்பு, பிடனை வந்து ஜெயிப்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பு வந்து இந்த இதுக்கு ட்ரம்ப்புக்கு கிடச்சிருக்கு.
ம். சார், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் எமர்ஜென்சியை பற்றி பேசியிருக்காங்க. ஆக்சுவலி எமர்ஜென்சி வந்து கொண்டு வந்ததுக்காக இந்திரா காந்தியே வந்து மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. அதனால் பாதிக்கப்பட்டவங்க கூட அதை மன்னிச்சு விட்டுட்டாங்க. ஆனால் இதை எதுக்கு மோடி இப்போ திரும்பவும் பேசிட்டே இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி. பழைய விஷயங்களை பேசி என்ன புதுசாக அவர் பண்ண போறாரு?
புதுசாக ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க, ஒன்றும் செய்கிறதுக்கு இல்லை.
ம்.
அதனால் வந்து பழைய விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கார்.
ம்.
ஏன்னா ஏதாவது புதுசாக பண்ணால் பரவாயில்ல, பத்து வருஷமாக இவரும் ஜன் மன் கி பாத்து ஜன் கி பாத்துன்னு ஏதோ ஒன்று பேசுகிறாரு, உருட்டுறாரு தவிர இந்த வடிவேலு சொன்ன மாதிரி வாய் மட்டும்தான் வேலை செய்யுது.
ம்.
அப்படி தான் இருக்குது அவருடைய நிலைமை. குறிப்பாக பார்த்திங்கன்னா எழுபத்தைஞ்சில் வந்த எமர்ஜென்சியை பற்றி சொல்லும்போது அது நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கார்.
ம், ம், ம்.
இதை தான் வந்து ச சபாநாயகரும் பேசினார். சபாநாயகர் பேசும்போது அவருக்கான கண்டனங்களை பெற்றுக்கொண்டார். எமர்ஜென்சியை இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்க. ஆனால் கொண்டு வரும்போது இந்தியாவை சோசியலிச நாடாக மாற்றினாங்க. இந்தியாவை வந்து ஒரு இந்துத்துவ நாடாக யாரும் மாற்றிவிட முடியாத அளவுக்கு ஒரு எந்த ம மதத்துக்கும் சார்பற்ற நாடாக இந்தியாவை கொண்டு வந்தாங்க.
ம், ம்.
சோசியலிசம்ங்கிற வார்த்தையை இதில் அரசியல் சாசனத்தை சேர்த்தாங்க. அது போன்ற விஷயங்கள் நடந்தது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாற்று கருத்து உள்ளவர்களை எப்படி சிறையில் போட்டாங்க, கொடிய தண்டனைகள், அடி உதை இதெல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன். அது போன்ற விஷயங்கள் கசப்பான சம்பவங்களுக்கெல்லாம் அவங்க நான் செய்தது தவறுன்னு மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகு வந்து தான் மக்கள் அவரை வந்து ஏகோபித்த ஆதரவுடன் வெற்றி பெற வைத்தாங்க.
ம், ம், ம்.
ஏன்னா எழுபத்தி ஏழில் ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. தண்டனை கொடுத்ததுக்கு பிறகு அவர் புரியுது தான் செய்தது தவறுன்னு சொல்லி அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து தான் ஒப்புக்கொண்டதுக்கு பிறகு எண்பதில் ஆட்சியை பிடிக்கிறாங்க. பிடித்து எண்பத்தி நாலு வரைக்கும் ஆட்சி பண்ணுறாங்க. எண்பத்தி நாலில் அக்டோபர் மாதம் சுட்டுக்கொலை பாதுகாவலர்களாலேயே வந்து கொலை செய்யப்படுறாங்க. அப்போ இது முடிஞ்சு போயிடுது. இந்திரா காந்தி தான் ஒரு அரசியல் வாழ்க்கையில் செய்த ஒரு சின்ன தவறுக்கு சொல்லிடுறாங்க. இவர் வந்து முதலமைச்சராக இருந்த மாநிலத்தில் ட்ரெயினில் போயிட்டு இருந்த ஒரு விபத்து, ஒரு ஒரு தீ இப்போ இதில் வந்து கொல்லப்படுறாங்க, ஐம்பது பேர் கொல்லப்படுறாங்கன்னு சொல்லி கோத்திர ரயில் விபத்து ஏற்படுது. அது தொடர்ந்து கலவரம் பற்றி எரியுது. கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுபான்மை மக்கள், முஸ்லீம் மக்கள் கொல்லப்படுறாங்க. என்ன நடந்துச்சு நம்ம பேசியிருக்காங்க, பல முறை பேசிய விஷயந்தான். இன்றைக்கி வரைக்கும் மோடி ஏதாவது வருத்தம் தெரிவிச்சிருக்காரா அதை பற்றி?
ட்ரம்ப்புக்கு நடந்ததுக்கு
நாய்க்குட்டிகள் அடிபட்டு சாக தான் செய்யும். காரில் போகும்போது நாய்க்குட்டி உள்ளே வருதுன்னு நம்ம யோசிக்க முடியுமா? பெரிய பயணத்தில் இருக்கவங்கெல்லாம் அவர் சொன்னார். அப்படியேப்பட்ட அரிய கருத்துக்கள்லாம் பிரதமர் சொன்னவர் தான். அவருக்கு அதை பற்றிலாம் பேசுகிறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. அவர் எதுக்கு இதை பற்றி பேசுகிறார்? முதலமைச்சர் நீங்கள் கேட்டிருக்காரு. ஆமாம், ஒருவேளை அது நீங்கள் சொன்னபடி, அதுவும் இத்தனைக்கு மிசா நாயகர் அவர் கேட்குறாரு, மிசா தப்பு தான், எமர்ஜென்சி தவறாகவே இருந்துட்டு போட்டோம்.
ம், ம்.
எமர்ஜென்சி காலத்தில் தான் வந்து கல்வியை வந்து பொதுப்பட்டியலில் கொண்டு போனாங்க. எமர்ஜென்சி தவறு என்றால் பொதுப்பட்டியலில் கொண்டு போகணும்னு தவறுன்னு தான் திமுக இன்றைக்கி வரைக்கும் ஸ்டாண்ட் வச்சுருக்குது.
ம். ம்.
அப்போ எமர்ஜென்சி தப்புன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ கல்வியை வந்து மாநில பட்டியல் கொடுங்க, மருத்துவத்தை மாநில பட்டியலுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு முதலமைச்சர்.
<laughs>
நீ கேட்டிருக்காரு, நீ அது தப்புனா நீ கொடுத்துட்டுல பேசணும்.
ம், ம். ம், ம், ம். சார், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட காலை உணவு திட்டம் பல இடங்கள்ல வந்து சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகள்லையுமே வந்து இந்த திட்டத்தை வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து பெற்றோர்கள், அதுலேயும் குறிப்பாக வந்து குழந்தைக்கு சாப்பாடு கிடைக்குதே அப்படின்ட்டு சந்தோஷப்படுற அம்மாக்கள் வந்து எந்த அளவுக்கு நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்றது வந்து இந்த திட்டம் மூலமாக வெளிப்படையாக தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி சில வார்த்தைகள்.
ஊரக பகுதியில் உள்ளக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு கொண்டு போயிருக்காங்க.
ம்.
இன்றைக்கி வந்து கல்வி கண் திறந்த காமராஜருடைய பிறந்த நாள் ஜூலை பதினஞ்சு. அதை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது காமராஜரை வந்து க அவருடைய இறுதி காலம் வரைக்கும் திமுக கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கொண்டு எதிர் தரப்பாக இருந்து பண்ண இயக்கம். ஆனால் அவர் பார்த்திங்கன்னா காமராஜருடைய எந்த ஒரு நற்செயலையும் திமுக மறைத்ததே இல்லை.
ம்
காமராஜருக்கு வந்து இந்த க கல்வி கண் திறந்த காமராஜருங்கிற பேர் சொன்னது, காமராஜன் இருந்ததை காமராஜராக மாற்றியது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கலைஞர் தான்.
ம்
காமராஜர் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருடைய ஆட்சி காலத்தில் இன்றைக்கு வந்து அவருக்கு பற்றியான செய்திக்குறிப்பு வெளியாகும் போதே ம மக்களுக்கு வந்து இலவச கல்வியை வந்து ஊக்குவித்த கொண்டு வந்தவர் அவர் தான். மதிய உணவு திட்டத்தை திட்டத்தை வைத்து தொடங்கி வைத்தவர் காமராஜர் தான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி அதை வந்து ஒரு இதாக அவங்க கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த திட்டம் வந்து எவ்வளோ சிறப்பான திட்டம்ங்கிறது காலை மக்கள், அதாவது அதை அனுபவிக்கக்கூடிய மக்களுக்கு புரியும்னு வச்சுக்கலேன்.
ம் ம்.
ஏன்னா காலையில் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் வைக்கிறோம் எல்லாமே.
சார், இந்த காலை உணவு திட்டம் வந்து எடப்பாடி கொண்டு வந்த ஒரு திட்டமாமே?
இல்லை, அதான் அது அதாவது சட்டமன்றத்திலேயே அவருடைய அமைச்சர் சரோஜா, அன்னைக்கு இருந்த சமூக நலத்துறை அமைச்சர் வந்து அப்பயே சொல்லியிருக்காங்க, இது வந்து தனியார் விரும்புனாங்க, அமெரிக்காவை சேர்ந்த இஸ்கான் நிறுவனம் விரும்புச்சு, அதனால சில சில மாநகராட்சி பள்ளி பள்ளியில் மட்டும் எங்களால் தர முடியும்னு சொல்லி விரும்பினாங்க.
ம்
அவர்களுக்கு வந்து நூறு ஆண்டுக்கு இப்போ உரிமை உள்ள ஒரு இடத்த வந்து ஒதுக்கி கொடுத்தாங்க சென்னை நகரத்துக்குள்ள க்ளவுட் கிச்சன் போடுறதுக்கு.
ம்
அது வந்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா பூண்டு வெங்காயம்லாம் போட மாட்டாங்க, சனாதன உணவு அது.
ம் ம் ம்
ஆனால் இதை வந்து அப்போ கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அன்றைக்கு வந்து கீதா ஜீவன் இன்றைக்கி இருக்கக்கூடிய அமைச்சர் இன்றைக்கி உறுப்பினராக இருந்தார். அன்றைக்கி வந்து அவங்க கேட்குறாங்க, அவங்க கேட்கும்பொழுது அதே அவர் அதிமுகவை சேர்ந்த சரோஜா அமைச்சராக இருந்தவங்களே சொல்லியிருக்காங்க, அரசுக்கு எங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, அது தனியார் நிறுவனம், அவங்க சோறு போடுறேன்னாங்க, காலையில் ஒரு ரெண்டு மூணு ஸ்கூலுக்கு டிஃபன் போடுறேன்னாங்க, அது ஓகே சொன்னோம், சும்மா அது அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களே சொன்ன குறிப்புகளே இருக்குது.
ம் ம்
இதுதான் எடப்பாடிக்கு ஒரு கூறும் இல்லை. இந்த இந்த ஆட்டு மூளையை வச்சு இவர் எப்படி ஆட்சி பண்ணாருங்கிறதே தெரியல. அவருடைய ஆட்சி காலத்தில் எவ்வளோ இந்த திட்டம் வந்து எப்படி வந்தது, காலை உணவு திட்டத்துக்கான அந்த சிஸ்டம் எப்படி செயல்படுது, அதில் வந்து சாப்பிடக்கூடிய குழந்தைகளுடைய தாயார் வந்து ஒரு ஒரு உணவு தயாரிக்கக்கூடிய பணியை ஈடுபடணும், தலைமை ஆசிரியருடைய வேலையை வந்து காலைல வந்து செக் பண்ணணும், அவ்வளோ ஒரு கிரிட்டீரியா வச்சுருக்காங்க. சாப்பாடு ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ அதை குறையே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ விஷயங்கள் வச்சுருக்காங்க. இவ்வளோ இது இதெல்லாம் வந்து எடப்பாடிக்கு வந்து பேசவாது முடியுமா? அவர் நான் கொண்டு வந்த திட்டம்ங்கிறார். அது இஸ்கான்ங்கிற ஒரு அமைப்பு, அதுவும் இந்துத்துவ அமைப்பு. அது அது ஹரே ராம ஹரே கிருஷ்ண இயக்கத்தை நடத்தக்கூடிய அமெரிக்காவில் பதிவு செய்யப்பட்ட இயக்கம்.
ம்
அது இந்துக்களாக வந்து அமெரிக்கர்களை மாற்றக்கூடிய வேலையில் ஈடுபடக்கூடிய இயக்கம்.
ம்.
அவங்க வந்து இங்கே செய்கிறேன்னு சொல்லிவிட்டு பூண்டு போட மாட்டேன், வெங்காயம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உணவை வந்து திணிக்க பார்த்தாங்க. அன்றைக்கி எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த திட்டம்ங்கிறது வேறு, அதற்கும் இதற்கும் சம்மந்தமே கிடையாது. இது வந்து வே வேறு விதமாக சாப்பிட்ற பிள்ளைகளுக்கு தெரியும், எடப்பாடிக்கு என்ன இளவு தெரியும்.
உத்தரப்பிரதேசத்தை பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதிபதியாக அங்கே இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி வந்து பாஜகவில் இணைந்திருக்காரு. ஏன்னா இவருடைய தாட்ஸும் பாஜகவுடைய கொள்கைகள் அந்த தாட்ஸுமே வந்து சிங்க் ஆகுது, அதனால நான் வந்து இணையறேன்னு சொல்லியிருக்காரு. பட் இவர் யாருன்னு பார்த்தோம்னா பல சர்ச்சைக்குள்ளான கேசஸை வந்து ஹேண்டில் பண்ணது, அதாவது இவர் கேஸை ஹேண்டில் பண்ண விதம் வந்து சர்ச்சைக்குள்ளானதாக இருந்தது. உச்சநீதிமன்றமே இவரை கண்டிச்சிருக்கு வேறு.
என்னுடைய க கருத்துக்களும் பாஜகவினுடைய சிந்த கொள்கைகளும் ஒரே மாதிரியான இருக்குன்னு சொல்லும்போது இவருடைய தீர்ப்புல என்ன லட்சணத்தில் இருந்திருக்கும், இவருக்கு முன்னாடி அந்த நிற்கக்கூடிய குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. இவர் மட்டும் இல்லை, நிறைய நீதிபதிகள் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக பொறுப்பு வகித்த, குறிப்பாக ராமர் கோயில் விவகாரத்தில் தீர்ப்பளித்த ரஞ்சன் கோகாய் போன்றவர்களுக்கெல்லாம் வந்து அந்த பதவி போனோடனே வந்து என்ன நடந்தது, ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்பட்டது, அவர்களுக்கான ஐந்தாண்டு இன்னும் ஒரு நீட்டிப்பு மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது.
இருக்கு.
எல்லா வாய்ப்புகளுமே வழங்கப்பட்டு தான் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு நீ உச்சநீதிமன்ற நீதிபதியிலேருந்து இறங்குறவங்கனால வந்து சதாசிவமாக அவர் கேரளா கவர்னர் அஞ்சு வருஷம் போங்க நிம்மதியாக இருங்க, எல்லா சைரன் வச்ச காரு பாதுகாப்போடு வந்து அரசு பணத்தில் வந்து சந்தோஷமாக இருங்கிற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவர்கள் யார் யாருக்கெல்லாம் யாரெல்லாம் இவர்களுக்கு சா அனுசரணையாக இவர்கள் செய்த எல்லாவற்றுக்கும் உடன் போனார்களோ அவர்களுக்கெல்லாம் இவர்கள் திருப்பு செய்து அந்த குஜராத்தி பாணியில் ஒரு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர்களை நம்பி தான் இவரும் போகிறார். அதான் உண்மை.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.